கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஆதியாகமம் 17:2. உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி பார்த்து சொல்கிறாரு, நான் உன்னை பெருக பண்ணுவேன். சாதாரணமாக இல்லை, மிகவும் திரளாய், அதிகமாய், அளவிற்கு கடற்கரை மணலுக்கும் அதிகமாக நான் உன்னை பெருக செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏனென்றால் அவர் சொல்கிறார், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன், நீயும் நானும், அதாவது ஆண்டவரும் ஆபிரகாமும் பேசிக்கொள்கிற காரியம். கர்த்தர் ஆபிரகாமோடே தேவன் பேசுகிறார், உடன்படிக்கை செய்கிறார். மகனே, நான் உன்னை பெருக செய்ய போகிறேன். இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களோட பேசும்படியாய் வந்திருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் நீ எதை பெற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறாயோ, எதற்காக இவ்வளோ நாள் நீ பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் அதை செய்கிற காலங்கள் தான் இப்பொழுது. அதை சொல்கிறார், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. இந்த நாளில் நான் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை நான் மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அந்த உடன்படிக்கை என்னென்னா, உன்னை பெருக செய்ய வேண்டும் என்று தான் நான் உடன்படிக்கை செய்கிறேன். அல்லேலூயா. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் உங்கள் தேவன் அல்லவா? அவர் உனக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உன்னை கர்த்தர் உன் வாழ்க்கையில் கர்த்தர் உன்னை உயர்த்த மாட்டாரா? உன் இருதயத்தின் வாஞ்சல் வேண்டுதல் நிறைவேற்ற மாட்டாரா? உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருக்குது. நம்புங்க, விசுவாசத்தில் உறுதியாக இருங்க. கர்த்தர் என்னை உயர்த்துகிற நேரம் காலம், அவர் எப்படியாயிலும் என்னை நடத்துவார் என்று நம்புங்க. இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், என் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாள் முழுதும் உங்களை ஆண்டவர் நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.